எனக்கு ஞாபகம் இருக்கு, அவரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த ரேஞ்சில் ஜெயலலிதா அமைச்சரவையில் டிஸ்மிஸ் ஆவதற்கு முன்னால கரூருடைய எஸ்பி ஒருவர் இருந்தார். அவர் மிக நல்ல மனிதர். அவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறப்ப அவரு இவரை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார். அவ்வளவு தூரத்துக்கு ஒரு பெரிய வேட்டையாடுகின்ற ஒரு வேட்டையாடுகின்ற திறமை பெற்றவர். வரும்போது லாரி லோடுல தான் அள்ளிட்டு வருவாருன்னு சொல்லுவார். இவர் எப்ப வருவாரு, எப்ப ஜாமீன்ல வருவாரு, உடனடியா இவரு கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு ஒத்த கால நின்றுகிட்டு இருந்தாரு ஸ்டாலின். ஒரு சாவி வந்து ஸ்டாலின், இன்னொரு டூப்ளிகேட் சாவி உதயநிதியையும் கொடுத்து, ரெண்டு பேத்துக்கும் காமன் சாவியை கொண்டு போய் செந்தில் பாலாஜியை கொடுத்து, அதுதான் இப்போது நடைபெற்றிருக்கிறது. அதனால் தான் உதயநிதி பதவி ஏற்றிருக்கிறார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம் நாரதர் நேயர்கள்.
தமிழக மக்கள்லாம் நினைச்சாங்க செந்தில் பாலாஜி அவர்களின் அரசியல் வாழ்க்கை முடிந்து விட்டது, அவருடைய மீதி வாழ்க்கை என்பது ஜெயில தான் முடிய போகிறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஜாமீன்ல வெளியே வரார். வந்த உடனே அவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்கப்படுகிறது. இந்த அளவிற்கு ஒரு முக்கியத்துவம் நிறைந்தவராக இருக்கிறாரா ஸ்டாலின் அவர்களுக்கு? அவர்கள் வந்து ஏன் செந்தில் பாலாஜிக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் அப்படின்ற கேள்வி கேட்கப்படுகிறது. ஒரு ஜாமீன்ல வெளிவந்த ஒரு நபருக்கு அமைச்சர் பதவி தருவது என்பது சரியா? இதெல்லாம் எப்படி நீங்க பாக்குறீங்க?
செந்தில் பாலாஜிக்கு மறுபடியும் அமைச்சராவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? செந்தில் பாலாஜிக்கு திமுகவிலே என்ன சீனியாரிட்டி இருக்கிறது? செந்தில் பாலாஜிக்கு செயல்பாட்டு ரீதியாக எவ்வளவு நீதி, நியாயம், நேர்மை இருக்கிறது? இதெல்லாம் நானும் விஜயும் சேர்ந்து போட்டு மண்டையை உடைச்சிக்கிட்டு நாரதர் மீடியால இருக்கிற ஒரு நல்ல இருக்கிற இருக்கிறவங்க ஒரு நாலு பேர் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறது. அவங்களால தான் இந்த மாதிரி கேள்விகளை கேட்டு பதிலை சொல்லி தன்னைத்தானே அழ வைத்துக் கொள்ள முடியும். திமுக அப்படிலாம் இல்லை. செந்தில் பாலாஜிக்கு திமுக எதிர்பார்க்கிற நம்முடைய தமிழ்நாட்டின் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எதிர்பார்க்கிற அத்தனை திறமைகளும் குணங்களும் இருக்கிறது. நூற்றுக்கு நூறு நூற்றுக்கு நூறு. ஒருவேளை மதிப்பெண் வரலாற்றிலே நூற்றுக்கு இரநூறு போடலான்னா அவர் போடுவாங்க. அவ்வளவு குவாலிஃபிகேஷன் இருக்கு. ஏன்னா நம்ம ஏற்கனவே சரித்திரத்துல பார்த்துருக்கோம். அவரை வந்து தேர்தல் அப்ப ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் if I remember கரெக்டா அதுல வந்து என்னெல்லாம் திட்டினாரு ஸ்டாலின் நமக்கு தெரியும். அப்புறம் பிடிச்சி இழுத்து வச்சுட்டாங்க. ஒரு அதாவது ஒரு விஷயத்தை நாம் பார்ப்பதற்கு, நம்முடைய கண்ணை திறந்து பார்ப்பதற்கு தயாராக இல்லையோ என்று நான் அச்சப்படுகிறேன். அப்படி என்னையா அவர்கிட்ட இருக்கு?
என்ன அப்படி இருக்கு? எது இருந்தா அப்படி இருக்கிற எல்லாமே சரியாகும். எது இருக்கணும்? துட்டு. எது இருக்கணும்? துட்டை கொண்டு வந்து சேர்க்கின்ற திறமை. எது இருக்கணும்? துட்டை கொண்டாந்து சிந்தாமல் சிதறாமல் கொடுத்து கொண்டாந்து சேர்த்துட்டு முதலாளி கொடுக்கறத கையை கட்டி விட்டு வாங்கிட்டு போகணும். இருக்கிற அமைச்சர்களிலேயே கலெக்ஷன் கிங் செந்தில் பாலாஜி. இருக்கிற அமைச்சர்களிலேயே கரெக்டா கொண்டாந்து சேர்க்கிறது செந்தில் பாலாஜி. இருக்கிற அமைச்சர்லயே நிறைய கொண்டு சேர்க்கிறது செந்தில் பாலாஜி. அப்புறம் அவரை விட்டுட்டு இவரு எப்படி போவாரு? இதுல என்னத்த பெருசா சயின்டிபிக்கா உள்ளார பூந்து நீங்க பார்த்து தேடி கண்டுபிடிச்சு விவாதம் பண்ணி அலசி ஆராய்ஞ்சு, ஐயே காசு அள்ளி வீசுறாரு, அப்படியே கொண்டாந்து கொட்டுறாரு. நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு பாலாபிஷேகம் பண்ற மாதிரி ஸ்டாலினுக்கு பண அபிஷேகம் பண்றாரு மந்திரி. இவர் எப்ப வருவாரு, எப்ப ஜாமீன்ல வருவாரு, உடனடியா இவருக்கு கொடுக்கணும் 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 ஒத்த கால நின்றுகிட்டு இருந்தாரு ஸ்டாலின். வந்த உடனே இவருக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக மத்தவங்களையும் சேர்த்து ஒரு நாடகம் ஆடி இருக்கிறார். ஆகவே செந்தில் பாலாஜி நீங்க சின்ன சரித்திரத்தை எடுத்து பாத்தீங்கன்னா, ஒரு இந்த வருஷம் அக்டோபர் வந்து அவருக்கு ஐம்பதாவது வயது ஆரம்பம். இருபத்தஞ்சு வயசுலயே அவர் மெம்பர் ஆயிட்டாரு, லோக்கல் பாடி மெம்பர் ஆயிட்டாரு. நாலு டேர்ம் எம்எல்ஏவா இருக்கிறார். ஒரு மூணு கட்சி நாலு கட்சி போயிட்டார். ஆனா எனக்கு ஞாபகம் இருக்கு, அவரு உம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த ரேஞ்சில் ஜெயலலிதா அமைச்சரவையில் டிஸ்மிஸ் ஆவதற்கு முன்னால கரூருடைய எஸ்பி ஒருவர் இருந்தார். அவர் மிக நல்ல மனிதர். அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அவரு இவரை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார். அவ்வளவு தூரத்துக்கு ஒரு பெரிய வேட்டையாடுகின்ற ஒரு வேட்டையாடுகின்ற திறமை பெற்றவர். வரும்போது லாரி லோடுல தான் அள்ளிட்டு வருவாருன்னு சொல்லுவார். அதனால இந்த காரணங்களினாலே செந்தில் பாலாஜி கௌரவிக்கப்படுகிறார். காரணம், தன்னுடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் ஸ்டாலின் அப்படின்னு நம்பணும், வழியணும், எப்போதும் ஃபுல்லா இருக்கணும். அதற்காக செய்யப்பட்ட ஏற்பாடு இது. செந்தில் பாலாஜி மீது கரிசனம் என்று செந்தில் பாலாஜி நினைத்து கொண்டு அது ஏமாற்றம். என்னைக்கு எண்ணிக்கை குறையுதோ அன்னைக்கு இவர் காணா போயிடுவாரு. அது வரையிலும் இவர் காலம் ஓடும்.
இனி எங்க குடும்பத்திலிருந்து யாரும் அரசியல்கள் அதாவது அரசியலுக்கு வரமாட்டார்கள் அப்படின்னு சொல்லி உறுதியாக சொன்னார் ஸ்டாலின். ஆனா இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, துணை முதல்வராக அவரோட மகனை கொண்டு வந்து இருக்கிறார். தமிழகத்திற்கு துணை முதல்வர் தேவை ஏற்பட்டுள்ளதா? இவர் வந்து இனி எங்க குடும்பத்திலிருந்து யாரும் கட்சிக்கு அரசியலுக்கோ வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்படி துணை முதல்வராக வந்து கொண்டு வந்திருப்பதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நாம நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய பேரை பார்த்திருப்போம், நம்ம குடும்பத்துல கூட பார்த்திருப்போம். ஒருத்தர் வேண்டாம் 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 வேண்டாம்னு சொன்னாங்க, வேணும் வேணும் வேணும்னு அர்த்தம்.
போமாட்டேன் போமாட்டேன் போமாட்டேன்னா அவர் தான் முதல்ல போய் முன்னால் நிற்பார். இது சைக்காலஜியில இதுக்கு பேரு ஒரு இது இது வந்து ஒரு சிம்டம். என்ன சிம்டம்னா ஒரு நெகட்டிவ் அட்ராக்ஷன் சிம்டம். இது தனக்கு வேண்டும் என்கின்ற விஷயத்தை சொல்லிவிட்டால் தான் எக்ஸ்போஸ் ஆயிடுவோம் என்கின்ற பயத்தினால எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் கிடையாதுங்க, நான் அதெல்லாம் கிடையாதுங்க, எனக்கு சம்மந்தமே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவது. குறிப்பாக திமுகவிற்கு என்னென்னலாம் சார், மாநில சுயாட்சி நாங்கள் இருபது வருஷம் கொண்டு போய் மாநிலத்தையே காங்கிரஸ் அடமானம் வச்சுட்டு நிறைய போஸ்டிங் பதவி பதவிகள் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்தி எதிர்ப்புனாங்க, அத்தனை பள்ளிக்கூடமும் இந்தி நடந்துகிட்டு இருக்கு இவங்க பள்ளிக்கூடத்துல. மாநிலத்தில் இருக்கிற மற்றவங்களுக்கு தான் இந்தி கிடையாது. வரிசையாக எடுத்துக்கொள்ளுங்கள், எது வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்க. இவங்க வந்து ஒன்றை எதிர்த்தால் அதிலே மிகப்பெரிய பலன் பெறுவதுதான் இவங்களுடைய வழி. அந்த வகையில இப்போது உதயநிதி அவர்கள் எம்எல்ஏ ஆக மாட்டார், எம்சி எம்பி ஆக மாட்டார், அரசாங்கத்துக்குள்ள வரமாட்டார்னு சொன்னார். உடனே ஆனார். சொல்லி வாய் மூடுறதுக்குள்ளார எம்எல்ஏ ஆக்குனாரு. அதுல மறுபடியும் எம்எல்ஏ தான் ஆயிருக்காரு, அது வேற ஒண்ணும் செய்ய மாட்டாரு, அதுக்கு மேல வரமாட்டாரு சொல்லி அடுத்த ரெண்டு மூணு மாசத்துக்குள்ளேயே மந்திரி ஆனாரு. அதுல இருந்து தொடர்ந்து தூபம் போட்டு தூபம் போட்டு துணை முதல்வர் ஆக்குனாங்க. இப்ப வாரிசு அரசியலை தக்க வைத்துக் கொள்வதற்காக, குடும்பத்தினுடைய பதவி பறி போய்விடக் கூடாது என்பதற்காக உதயநிதியை கொண்டாந்து உட்காந்து வச்சிருக்காரு. காரணம், திமுகவுடைய உள்கட்சி பூசல் பாத்தீங்கன்னா அங்க வந்து ஜெயலலிதா இருக்கின்ற போது ஆஹ் வந்து குடும்ப ஆட்சி, அந்த என்ன சொல்லலாம், ஆஹ் கைகட்டி சேவகம், மரியாதை இல்லாத அரசியல் அப்படின்லாம் பேசுனாங்க. ஆனா இப்ப இவங்களுடைய ஆட்சியில ஒரு முக்கால்வாசி மந்திரிகள் வந்து வாரிசு மந்திரிகள் தான், அவங்க வாரிசுகளையும் தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் கொஞ்சமாவது தெம்பு, திராணி, கௌரவம், ஆஹ் கொஞ்சம் இந்த ஆண்மைன்னு சொன்னா அதனால யாராவது நம்ம மேல கேஸ் போடுவானா என்ன பண்ணுவானா, அது இது உபயோகிக்கக்கூடிய சொல்லா இல்லையா எனக்கு தெரியல. இருந்தா எதிர்ப்பாவது தெரிவித்திருப்பார்கள் அல்லவா? பத்திரிகை அத்தனை மேல தானே இருக்கு. அரசல் புரசலாவது ஏதாவது ஒரு செய்தியை கசியை விட்டு விட்டு மொத்த மந்திரி சபையும் எகேன்ஸ்டா இருக்குது உதயநிதிக்குன்னு ஒரு பயமுறுத்தலால் பண்ணி ஒரு பத்து மாசம் தள்ளி போகாத வச்சுப்பாங்களா? அதுவும் weakest ever C M of Tamil Nadu Stalin. அவ்வளவு பெரிய பலம் வாய்ந்த ஒரு ஸ்டபர்ன் சீஃப் மினிஸ்டர் கிடையாது. அவரை சுத்தி இருக்கிற கோஷ்டியும் ஆண்டு ஆண்டுகிட்டு இருக்கிறதுனால இவர் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. எங்க போகணும், எங்க நடக்கணும், என்ன பேசணும், என்ன எழுதி கொடுக்கணும், எல்லாமே அவங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற ஸ்டாலின்ட்டியே இவங்களெல்லாம் பருப்பு வேகலைன்னு சொன்னா எவ்வளவு பலகீனமான சீனியர்ஸ். அந்த சீனியர்ஸ் ஒரே நிமிஷத்துல தாட்டி விட்டாரு. அவங்க எல்லாம் ஒரே ஒரு ஆறுதல் என்னன்னு கேட்டா, அட்லீஸ்ட் துரைமுருகனையாவது நம்பர் டூவா வச்சுட்டு இருக்காங்க. At least Duraimurugan number two, இவர் நம்பர் த்ரீயா. அது எதா இருந்தா எங்க இருந்தா நீங்க பேப்பர்ல தான் என்ன வேணாலும் எழுதி வச்சுக்கலாம், உண்மையில நடக்கிறது வேற விஷயம். அதனால இப்போது வர முடியாது, வர முடியாது, வர மாட்டார், வர வைக்க மாட்டோம், எங்களுக்கு ஆசை இல்லை அப்படின்னா எழுதி வைத்துக் கொள்ளும், வரப்போகிறார் நிச்சயமாக என்பது திமுக style language, DMK style propaganda, DMK style confession. அந்த வகையில கன்ஃபஸ் பண்ணியிருக்கிறார்கள். அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஓட்டு போறப்ப சீல் குத்துறப்ப தான் மாத்தி குத்துவாங்க. அதெல்லாம் கரெக்டா நீங்க என்ன பேசினாலும் உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. அதை வச்சு நீங்க உங்களுக்கு ஆதரவுலாம் நினைச்சிட்டு இருக்க முடியாது. கிளியரா தெரியும் என்ன அவங்க பேசுவாங்க, என்ன நடக்க போகுதுன்னு கிளியரா தெரியும். முன்னாலேயே பெருசா ஜோசிய மாதிரி எழுதுறான் எல்லா பத்திரிகைக்காரன். அந்த அளவுக்கு இவங்க குடும்பத்தினுடைய பண்டவாளம் தண்டவாளத்தில் எழுதி நாறிட்டு கிடக்கு. அதனால வரமாட்டார் என்றால் வருவார், பதவி ஏற்க மாட்டார் என்றால் ஏற்பார், மந்திரியாக மாட்டார் என்றால் மந்திரியாவார், இந்தி இல்லை என்றால் இந்தி இருக்கும். அதே மாதிரி வந்து இப்போ துணை முதல்வர் துணை முதல்வர் ஆயிட்டார். ஏன்னா இதுக்கு சிம்பிளஸ்ட் லாஜிக் இதுதான், லாஜிக்கல் உண்மையும் கூட. அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால் ஆட்சி எங்கள் கையில். ஸ்டாலினுடைய உடல்நலம் எப்படி இருக்கோ, ஆசை இருக்கோ, ஆஹ் விருப்பம் இருக்கோ, இல்லை வேற கதை என்ன கதையோ அது நமக்கு தெரியாது. அப்போ ஒரு ஆள் வேண்டும் என்பதற்காக இப்போதே துண்டு போட்டு வச்சு இவரை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இவரும் அதே அப்பா அப்பாவுக்கு புள்ள தப்பாம தான் பிறந்திருக்காரு. சைக்காலஜியில ஸ்கிரிப்ட்னு சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி வளர்க்கிறீர்களோ அப்படிதான் உங்க பையன் இருப்பாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா கலைஞருடைய நாலேஜ், கலைஞருடைய எஃபிஷியன்சி, கலைஞருடைய எலக்குவன்சி, அந்த மாதிரியான அத்தனை சிறப்பு குணங்களும் ஸ்டாலின்ல ஏன் இல்லை இல்லை அது ஏன்னே புரியல எனக்கு. அது சைக்காலஜிலேருந்து விலகு விலகிய ஒரு விஷயமும் நினைக்கிறேன் நான். இங்க பையன் அப்படிதான் ஸ்டாலின் மாதிரி தான் இருக்காரு. அதனால அந்த வகையில மிகப்பெரிய திறமைசாலியும் கிடையாது. இங்கேயும் அந்த குரூப் தான் இருக்கு, இங்கேயும் அந்த அவரை சுத்தி இருக்கக்கூடிய கூட்டம் தான் இருக்கு, அதுதான் ஆண்டுகிட்டு இருக்கு. இவர் டிஃபேக்டோ தான் கை சைன் பண்றதுதான். அதனால அந்த வகையில இவர் தனக்கு பின்னாலே சீட்டு காலியாகி வேற ஒருத்தன் வந்து உட்காந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஆளை போட்டு இப்ப டோக்கன் போட்டு வச்சிருக்காரு இவரை. அந்த டோக்கனுக்காக வந்ததுதான் இந்த உதயநிதி அவர்கள். ஆனால் பாதி பேர் அதிமுக இருந்த புது ஆளுகளுக்கு மந்திரி, பாதி பேர் பழைய ஆளுக்கெல்லாம் மந்திரி கொடுத்துருக்கு. ஆனா எல்லாம் டம்மி. அந்த வகையில புதுசா இவரையும் கொண்டாந்து உட்காத்தி வச்சு இவரையும் போட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செந்தில் பாலாஜி அவங்க கொண்டு வந்தது காசு மற்ற விஷயங்கள்ல சொல்லும்போது குறிப்பாக குறிப்பாக வந்து செந்தில் பாலாஜி இந்த ஆயிரத்தி இருபது மதுவிலக்கு மின்சாரம் அந்த விவகாரத்துல வரும்போது பண மழை கொட்டுகின்ற துறை அது. அந்த துறையில வந்து நாற்பத்தெட்டாயிரம் கோடி ஓடிட்டு இருக்கு, ஐம்பது ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடியை தாண்டி போகணும்னு சொல்லி இப்ப திட்டமிட்டிருக்காங்க. அதையெல்லாம் வரிசையாக இந்த ஐந்து ஆண்டு காலத்துல செயல்படுத்தி காட்டி இவர்களுடைய மன மகிழ்ச்சியை, கான்பிடன்ஸை பெற்றவர் செந்தில் பாலாஜி. அது மட்டும் இல்ல, பேரலா இவங்களும் சரக்கு ரெடி பண்ணி இதே டாஸ்மாக்ல விடுறாங்க. பேரலா இவர்களும் கம்பெனிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் புத்தகத்தில் இல்லாமல். இதெல்லாம் நான் சொன்னோம்னா வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை, ஒன்றும் நான் ஒன்றும் புதுசா சொல்லலை. அதுலதான் அதிகமா பணம் பழக்கப்பட்டது. அதே மாதிரி அந்த லெகசி, அந்த பரம்பரையை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஸ்டாலினை உதயநிதியை போட்டு செந்தில் பாலாஜியை பக்கத்துல கையை பிடிக்க வச்சு அவரிடம் இவரை ஒப்படைத்து ஆட்சியை ஒப்படைத்து அதன் மூலமாக கருவூலத்தினுடைய சாவியையும், ஒரு சாவி வந்து ஸ்டாலின், இன்னொரு டூப்ளிகேட் சாவி உதயநிதியையும் கொடுத்து ரெண்டு பேர்த்துக்கும் காமன் சாவியை கொண்டு போய் செந்தில் பாலாஜியை கொடுத்து அதுதான் இப்போது நடைபெற்றிருக்கிறது. அதனால் தான் உதயநிதி பதவியேற்றிருக்கிறார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல கருத்துக்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய், நன்றி நாரதர் நேயர்கள்.